தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இன்றைக்கி எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் செய்து பாருங்கள். அவள் பாருங்கள், அவள் சிவப்பு அவல், சிவப்பு அவல் நல்லா ஊற வச்சு பொழு பொழுன்னு எடுத்து வச்சுட்டோம் பாருங்கள். பக்குவமாக பொழு பொழுன்னு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கிட்டோம். அவல் உப்புமா செய்ய போகிறோம் பாருங்கள். அவல் உப்புமாவுக்கு தேவையான பொருள் பாருங்கள். மிளகாயும் ஒரு சின்ன மிளகாய், ரெண்டு மிளகாய் காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம். உப்பு தேவையான வச்சுருக்கோம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு வெங்காயம், கருவேப்பிலை வச்சுருக்கோம். ஒரு நெல்லிக்காய், ஒரு சின்ன நெல்லிக்காய் திருவி வச்சுருக்கோம். இந்த அவல் உப்புமாவுக்கு எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோமே, எண்ணெய் சட்டி வச்சுட்டோம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிடுவோம். நிறையா போட வேண்டாம் கடுகு, நிறையா போட வேண்டாம், கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து என்ன செய்யணும், கடலைப்பருப்பு பாருங்கள் போட்டுக்கிடுவோம். கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுப்பணும். எண்ணெய் வந்து எண்ணெய் என்ன தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இப்போ தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி செய்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே என்ன செய்கிறோம் பாருங்க, உளுந்து உளுந்து இப்படி தொழி உளுந்து கடையில் கிடைக்கும், தாளிக்கிறதுக்கு மாதிரி வாங்கி வச்சுக்கிறலாம். கூடவே பாருங்கள் ரெண்டு ஜீரகம் கொஞ்சம். அடுத்து பாருங்கள் இந்த மிளகாயை போட்டுருவோங்க. இப்போ இது போட்டாச்சு இவங்களெல்லாம். இப்போ பாருங்கள் இந்த வெங்காயமும் நெல்லிக்காய் கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம். போட்டு இதை நல்லா இப்படி கிண்டி விடுவோம். இந்த வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். நெல்லிக்காய் கொட்டையும் அதிலே போட்டிருக்கோம். ஒரு நெல்லிக்காய் கொட்டையும் இதிலே போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு, பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த நேரம் இந்த அவல் இந்த அவல் இருக்குது பாருங்க, இதை எடுத்துல சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். பாருங்கள் ஒரு காரம் உரப்பு புளிப்பு சுவையோடு இந்த உப்புமா செஞ்சுருக்கோம். அவல் உப்புமா சூப்பராக இருக்குது. அவல் உப்புமா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெல்லிக்காய் புளிப்பு, அந்த உரப்பு, உப்பு எல்லாம் ஒரு வரும். இப்போ வந்து மல்லி இலையை தூவிடுவோம். கொஞ்சம் மல்லி இலையை தூவி இறக்கிடுவோம். இதுக்கு அவ்வளோதான் வேலை. பாருங்கள் இப்படியே இறக்கிட வேண்டியதுதான். அடுத்து பாருங்கள் சோளம். சோளத்தை பாருங்கள் இனிப்பு சோளம். பிள்ளைங்க இது சாயந்தரம் வரும்போது பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும். பாருங்கள் இனிப்பு சோளம். இந்த சோளம் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள் கொஞ்சமாக தண்ணி விடுவோமே, கொஞ்சமாக ஆ இவ்வளோ தண்ணி போதும் இது வேகிறதுக்கு. அப்புறம் கூடவே கொஞ்சம் பாருங்கள் இது வேகிற அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா கிண்டி விடுவோம்.
ஸ்வீட் கார்னுக்கு தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை, இது சும்மா ஒரு ஆவிலே வெந்துடும். இப்போ அந்த ஆவிலே வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த வெந்துருச்சு. இது காரத்துக்கு என்ன செய்யணும் பாருங்கள். மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம். ஜீரக பவுட்ரு ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோமே. பாருங்கள், இது வெந்துருச்சு. அப்பையும் தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றிட்டேன், அதனால் தண்ணியை வடிச்சிருவோமே. இப்போ பாருங்கள், தண்ணியை நம்ம வடிச்சிட்டோம். அப்போ இந்த பெப்பர் பொடி ஜீரக பொடியும் இதை போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். போட்டுக்க பாருங்கள், இது கிண்டிட்டோம். ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். நல்லா கார சாரமாக இருக்கும், பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சோளம். பாருங்கப்பா, இந்த மாதிரிக்கு கொடுத்துட்டோன்னு வைங்க, பிள்ளைங்க வரும்போது அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. அங்கேருந்து வரும்போதே அவங்களுக்கு பசி என்ன செய்வோன்னு தெ சொல்ல முடியாது, அப்படி பசியில் வருவாங்க. வரும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அருமையான அவங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு பிடிச்சது பிடிச்சது. தேங்காய் கொஞ்சம் பிடிக்காது, பரவாயில்ல, தேங்காய் சாப்பிட்றது நல்லது, வயிறு புண்ணாகாமல் இருக்கும் குழந்தைங்க, அதனால தேங்காய் கொடுக்குறோம். பாருங்கள், இந்த உப்புமாவும் இந்த அவ்வளோ உப்புமா, அந்த சோளம், இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு, சக்கரை சீனி கிழங்கு சீனி கிழங்கு வச்சு வச்சுருக்கோம் ரெண்டு பீஸு. இதை சாப்பிட்டாங்கன்னு வைங்களேன், சொல்லவே வேண்டாம், சந்தோஷம். இதுவே போதும். சாப்பிட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் சாப்பிட்டா போதும். அருமையான பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம அம்மா மாருக வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா, அம்மா மாதிரி பாட்டி மாதிரி இருக்கும்போது இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க பிள்ளைங்க. நான் என் பேர பிள்ளைகளுக்கு இது மாதிரி என் பேர குழந்தைங்க வரும், ரெண்டு குழந்தைங்களும், அதுக்கு அதுக்கு செஞ்சு வச்சுருக்கேன். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.